Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் துவண்டு போயிருக்கிறாய். மனதில் அளவில்லாத வேதனையை கொண்டு இந்த வேதனையை தீர்க்க ஆள் இல்லையா என்று கவலையோடு காத்திருக்கிறாய். உன் கவலையை தீர்க்க வேண்டும் என்று எண்ணித்தான் உன்னை தேடி நான் வந்துள்ளேன். வாழ்க்கை என்றால் கவலைகள் இருக்கத்தானே செய்யும். இருந்தாலும் அதனுடைய வேதனை தாங்க முடியாமல் தவிக்கிறாய். எல்லோருக்கும் இது போல கவலைகள் இருக்கிறது என்று தெரிந்தும் நீ வேதனைதான் படுகிறாய். ஏனென்றால் தனக்கு வந்தால்தான் எல்லா வருத்தங்களும் தெரியும் என்று இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வேதனையிலிருந்து உன்னை வெளியெடுக்க ஆள் இல்லை என்று வேதனைப்படுகிறாயா? நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக வருத்தப்படுகிறாய் என்று எனக்கும் புரியாத புதிராகத்தான் இருந்து வருகிறது. உன் மனதில் இருக்கும் காயங்களை ஆற வைத்து அந்த இடத்தில் மீண்டும் அந்த காயங்கள் வராதபடி உன் அப்பா நான் செய்வேன் என்று வாக்கு கொடுத்துள்ளேன். அந்த வாக்கை நான் என்றும் விட்டு கொடுக்க மாட்டேன். உனக்காக போராடி அனைத்தையும் வென்று கொடுப்பேன். மனதில் நம்பிக்கையை மட்டும் வளர்த்துக்கொள். உன் மனதில் நம்பிக்கை இருக்கும் வரை உன் வெற்றியை யாராலும் தலையிட முடியாது. கவனமாக தெரிந்து கொள். வாழ்க்கை என்பது உன்னுடைய கைகளில் தான் இருக்கிறது. மற்றவர்களை அதில் சாக்கிட்டு உன் வாழ்க்கையை நீயே தொலைத்துக் கொள்ளாதே. இந்த நேரத்தில் வறுமையும் வேதனையும் உன்னிடத்தில் இருக்கிறது என்று வாழ்க்கை முழுவதும் இப்படி இருந்து விடுவாய் என்று நீ நினைத்துக் கொள்ளாதே. உன் மனதில் நம்பிக்கையை பதிய வைத்துக்கொள். உன் வாழ்க்கையின் நிலைமையை நான் மாற்றிக் கொடுப்பேன். கொடுக்க வேண்டியதை நான் நினைப்பது எவராலும் தடுக்கவும் முடியாது. கொடுக்க முடியாது என்று நான் வைத்திருப்பதை எவராலும் கொடுக்கவும் முடியாது. இப்படி என்னை மீறி எதுவும் நடக்காத நிலையில் உன் வாழ்க்கையை மட்டும் நீ நினைக்கும் கெடுதலை நான் கொடுத்து விடுவேனா? கவலை வேண்டாம். இப்பொழுது மகிழ்ச்சியாக மட்டும் இரு. உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடத்தி கொடுக்கிறேன். என் வாழ்க்கை போய்விட்டது என்று நீயே முடிவு எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கை தொலைத்து விடாதே. உன் வாழ்க்கை அருமையான வழியில் நான் மாற்றப் போகிறேன். நீ இழந்த அத்தனையும் பல மடங்காக திரும்பவும் பெறுவாய். வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வருவாய். உன் நிலை மாறும் நேரத்தை பெற்றுக்கொள். நல்லதை தட்டிவிட்டு நீ எப்பொழுதும் துன்பத்தோடு வாழ்வேன் என்று பிடிவாதம் பிடிக்காதே. வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு பிறரை போல வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் உன் மனதை மாற்றிக்கொண்டு நம்பிக்கையாக இரு. உனக்கு எப்பொழுதும் நான் துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு ஒவ்வொரு நேரமும் அதிர்ஷ்ட நேரமாகத்தான் இருக்கும் என்பதை எழுதி வைத்துக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.